Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பதில் பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட்ட தமிழர். ஹெரோயினுடன் கைதான அதிபர் பணி நீக்கம், பல கோணங்களில் விசாரணைகள் தீவிரம். ஏனையின் வீதியில் கோர விபத்து சம்பவம், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் பலி. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிஐடியில் முன்னிலை. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையானார் மைத்ரிபால சிறிசேன. ஜனவரியில் பாடசாலை நேரம் நீடிக்கப்படும், கல்வி அமைச்சர் அறிவிப்பு. வன்முறை கும்பல்களின் தளமாகும் யாழ்ப்பாணம், தொடரும் அதிரடி கைதுகள். யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் குறித்து அனுரவின் அதிரடி அறிவிப்பு. கனேமுல்ல சஞ்சீவ கொழும்பு குற்றப்பிரிவு வெளிப்படுத்தியுள்ள தகவல்கள். தொடர்வன விரிவான செய்திகள். உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி எஸ் துரைராஜா பதில் பிரதம நீதியரசராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தற்போது வெளிநாட்டில் இருப்பதால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிரதம நீதியரசர் நாடு திரும்பும் வரை நீதிபதி துரைராஜா பொறுப்பு வகிப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. பதவியேற்பு நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்கவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹெரோயின் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிபர் சேவையிலிருந்து பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவால் சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கவனத்திற்கொண்டு ஸ்தாபன கோவையின் சரத்துக்களின் கீழ் வரும் குற்றத்தில் அவர் ஈடுபட்டுள்ளதால் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நகரசபை உறுப்பினரின் கணவரான குறித்த அதிபர் அண்மையில் ஒரு கிலோ நூற்று பதினெட்டு கிராம் ஹெரோயின் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். அனுராதபுரம் எப்பாவல பகுதியில் போதைப்பொருள் கடத்தலை பேலியகொட நகரசபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினரின் மகனும் தெற்கு பாதாள உலக கும்பல் தலைவருமான கொஸ்கொட சுஜியின் உறவினருமான மகன் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் களனியில் உள்ள நகரசபை உறுப்பினரின் வீட்டை காவல்துறை சோதனை மேற்கொண்டதோடு இந்த போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் எதிர்வரும் சில நாட்களில் அவரிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த போதைப்பொருள் கடத்தலை மேற்கொண்ட நகரசபை உறுப்பினரின் மகன் தற்போது போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான அதிபரின் மூத்த சகோதரனின் மகன் இந்த ஹெரோயின் போதைப்பொருளை துபாயிலிருந்து அனுப்பியதாக தெரிய வந்துள்ளது. நகரசபை உறுப்பினரின் மகன் பல சந்தர்ப்பங்களில் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் அதிபரும் அறிந்திருந்தமை தற்போது தெரிய வந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கனகராயன்குளம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கண்டி யாழ்ப்பாண வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கண்டி யாழ்ப்பாண வீதியின் பெரியகுளம் பகுதியில் இந்த விபத்து இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி சென்ற பார ஊர்தி எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதியும் முச்சக்கர வண்டியின் பின்னிருக்கையில் இருந்து பயணித்த ஒருவரும் மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். இந்த நிலையில் முச்சக்கர வண்டியின் பின்னால் இருந்து பயணித்த பயணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடையவர் என்று தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டதோடு கனகராயன்குளம் காவல்துறையினர் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாலக கொடஹேவா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். அவர் இன்று காலை முன்னிலையாகியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நடத்தப்படும் விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க அவர் முன்னிலையாகியுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். இன்று காலை இந்த ஆணைக்குழுவில் அவர் முன்னிலையாகியுள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். இன்று காலை அந்த ஆணைக்குழுவில் அவர் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகிறது. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பாடசாலை நேரத்தை நீடிக்கும் முடிவில் எவ்வித மாற்றமும் இல்லை என கல்வி அமைச்சு திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் பாடசாலை நேரம் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவிப்பொன்றை நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி ஐந்தாம் ஆண்டு முதல் உயர்தரம் வரை பாடசாலை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு பாடவேளை ஐம்பது நிமிடங்கள் கொண்டதாக ஏழு பாடவேளைகள் நடத்தப்படும். அத்துடன் முதலாம் மற்றும் இரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலை ஏழு முப்பது மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரையும், மூன்றாம் மற்றும் நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு மாலை ஏழு முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரையும் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு இடைவேளைகள் வழங்குவதா அல்லது ஒரு இடைவேளை வழங்குவதா என்பது தொடர்பில் முடிவு செய்ய பாடசாலை அதிகாரிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் இதன்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கூரிய ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த சம்பவம் தொடர்பில் ஒன்பது பேர் கைதாகியுள்ளனர். இந்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடந்த இரண்டு தினங்களில் பல்வேறு பகுதிகளில் நடத்தப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் பொழுது குறித்த கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கூரிய ஆயுதங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் இரண்டு பேரும், பகுதி பகுதியாக கெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஏழு பேரும் என ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்களை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த யாழ்ப்பாண காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கெங்குராங்கொடை, சிகிரியா மற்றும் திருகோணமலை உள்நாட்டு விமான நிலையங்களை மேம்படுத்தவும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாடுகளை விரிவுபடுத்தவும் ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இதற்காக சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் ஈடுபடும் என ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் அடுத்த ஆண்டின் முதல் பாதியில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களும் மீண்டும் தொடக்கப்படும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் பொழுது ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டார். நீர்வள சுற்றுலா தொழிலை வளர்ச்சியடைய செய்வதற்கு மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். குறிப்பாக ஹப்புத்தலை பகுதியில் உள்ள சுற்றுலா தலத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். உவா மாகாணத்தின் ஹப்புத்தலை உள்ளிட்ட பல பகுதிகள் சுற்றுலா தலங்களாக மேம்படுத்தப்படும் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். பாதாள உலகத் தலைவரான கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் ஒன்பது சக்தி வாய்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்களில் நான்கு பேர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளதாகவும் கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. இந்த கொலையில் ஆறு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் நேரடியாக தொடர்புடையவர்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு தலைமை நீதவான் அசங்க போதரகம முல்லையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த பிரிவின் அதிகாரி இதனை குறிப்பிட்டுள்ளார். இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஐந்து சந்தேக நபர்கள் ஜூம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். மேலும் சந்தேக நபரான இசாரா செவந்தி தப்பிச் செல்வதற்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட மூன்று ஆண் மற்றும் இரண்டு பெண் சந்தேக நபர்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். அத்துடன் இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளின் முன்னேற்றத்தை குறிக்கும் மேலதிக அறிக்கையை கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பல சந்தேக நபர்களிடம் விசாரணை இடம்பெற்று அவர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் மேலும் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டார். இந்த கொலை திட்டத்தை செயற்படுத்துவதில் ஒன்பது சக்தி வாய்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஈடுபட்டுள்ளதாகவும் நான்கு பேர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மற்றொரு குற்றத்துக்காக பேலியகொட புலனாய்வு பிரிவால் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர்களை மறுநாள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உத்தரவு பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே காவலுள்ள சந்தேக நபர்கள் அதிகாரிகளால் கண்காணிக்கப்படுவார்கள் என்றும் சந்தேக நபர்கள் மீதான விசாரணைகளின் முன்னேற்றம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கும் கொழும்பு நீதவான் நீதிமன்ற எண் எட்டுக்கும் தெரிவிக்கப்படும் என்றும் கோட்டை நீதவான் தெரிவித்துள்ளார். முன்வைக்கப்பட்டுள்ள உண்மைகளை கருத்தில் கொண்ட நீதிவான் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைப்பதற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறும் காவல்துறையினருக்கு நீதவான் மேலும் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.